வணக்கம் மக்களே, ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இன்று வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே, உடனே பாருங்க. இப்போதான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட காணொலியை முழுமைக்கும் பாருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். நாடு முழுவதும் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்திற்கு ரேஷன் கடைகளின் மூலியமாக மலிவு விலையில் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மத்திய மாநில அரசு சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. இதை தவிர கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற ஒரு திட்டத்தின் கீழ் இலவசமாக உணவுப் பொருட்கள் 2020ஆம் ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது. அதாவது கொரோனா தொற்று உச்சத்தில் இருந்தபோது புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்களுக்காகவே மத்திய அரசு பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலியமாக அறிமுகப்படுத்தியது. அப்போது தான் இந்த ஒரு திட்டத்தின் மூலியமாக நாடு முழுவதும் 80 கோடிக்கும் பேர் ரேஷன் கடைகளின் மூலியமாக இலவச உணவு தானியங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. மானிய விலையில் உணவு தானியங்களுக்கு மேல் ஒவ்வொருவருக்கும் கூடுதலாக 5 கிலோ உணவு தானியம் இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. இந்தியாவில் பல குடும்பங்கள் ரேஷன் கடையை மட்டுமே நம்பி வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இலவசமாக உணவு தானியம் வழங்குவதனால் அறிவிக்கப்பட்ட இந்த ஒரு திட்டமானது இது தொடர்ந்து நீடிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் அறிவிப்பு வெளியாச்சு. எனினும் இந்த ஒரு ரேஷன் கார்டுகளை சிலர் தவறாக பயன்படுத்தி முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்திருக்கிறது. அதனால் தான் தகுதியில்லாத ரேஷன் கார்டு பயனாளிகள் பெயர் பட்டியலிருந்து நீக்கும் நடவடிக்கையை மத்திய அரசு சமீப காலமாக எடுத்து வருகிறது மக்களே. இதனால் பலரது ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்பட்டும் வருகிறது. பட்டியலிலிருந்து தகுதியில்லாதவர்களினுடைய பெயர்கள் கார்டிலிருந்தும் நீக்கப்பட்டு வருகின்றன. அனைத்து மாநிலங்களிலும் இந்த நடவடிக்கை இல்லை என்றாலும் பல்வேறு மாநிலங்களில் இந்த ஒரு விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் வேறு ஒரு மாநிலத்தின் வசிப்பிடச் சான்று தானாகவே உருவாக்கி ரேஷன் கார்டு மூலியமாக பொருட்கள் வாங்கி வருகிறார்கள். சமீபத்தில் கூட, அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டுமே மொத்தம் 9500 பேர் சிக்கியிருக்கிறார்கள். இருப்பிடச் சான்று தயார் செய்து அதை வைத்து ரேஷன் கார்டுகளை வாங்கியிருக்கிறார்கள். இது போன்றவர்களால் தகுதி இருக்கக்கூடிய பல அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் கிடையாமல் போகிறது மக்களே. எனவே தான் தகுதியில்லாத குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய ரேஷன் கார்டுகளை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு கெடுபிடி போட்டிருக்கிறாங்க. பஞ்சாப் மாநிலத்திலும் இது போன்று 40,000 குடும்பங்களினுடைய ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கார்டுகளை இப்படி திடுதிப்பென்று ரத்து செய்து விடுவதனால் பல குடும்பங்கள் பாதிப்பை சந்திக்க நேரிவிடுகிறது. எனவே பஞ்சாபில் ரத்து செய்யப்பட்ட 40,000 ரேஷன் கார்டுக்காரர்களுக்கு ரேஷனில் மீண்டும் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசினுடைய இந்த இலவச ரேஷன் திட்டம் தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் மோடியும் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ஒரு நிலையில்தான் மத்திய அரசு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது மக்களே. ரேஷன் கார்டுகளில் பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்களை மறுபடியும் சேர்க்க மத்திய அரசு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய ரேஷன் கார்டிலிருந்து உங்களுடைய பெயர் நீக்கியிருந்தாலும் கோதுமை, அரிசி, தானியங்கள் போன்ற ரேஷன் உதவிகள் இனி உங்களுக்கு கிடைக்குமாம். உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்தாலும் கூட, அதாவது மத்திய அரசின் ரேஷன் கார்டு பட்டியலிருந்து உங்களுடைய பெயர் விரைவில் சேர்க்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது ரேஷன் கார்டு பட்டியலில் உங்களுடைய பெயரை சேர்க்க அருகில் உள்ள உணவு வழங்கல் துறைக்கு சென்று விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் மக்களே. உரிய ஆவணங்களின் நகலையும் இணைத்து தந்தாலே போதும், உங்களுடைய பெயர் மறுபடியும் சேர்க்கப்பட்டுவிடும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மத்திய அரசு பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த ஒரு உத்தரவானது பொதுமக்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தந்து வருகிறது மக்களே. அதனால் உங்களுடைய கார்டு நிறைய மாநிலங்களில் இது ரத்து செய்யப்படலனாலும் நிறைய இடங்கள்ல இது கடுமையாக்கி இருக்கிறாங்க. ஸோ ஒரு சில இடங்கள்ல இந்த ஒரு திட்டத்தை பயன்படுத்தி பொருட்கள் வாங்கக்கூடிய மக்கள் தவறுதலாக பயன்படுத்தி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்துச்சுன்னா அது மறுபடியும் சேர்க்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் டவுட் இருந்தாலும், சந்தேகம் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மக்களே. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலுக்கு நம்மளுடைய Tamil Thagaval அப்படின்ற ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு காணொலியை ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.